நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, குரோதி வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? வராகதேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். இன்று யாருக்கெல்லாம் புதிய அனுபவம் கிடைக்கும் நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். செயல்பாடுகளில் கவனக்குறைவு ஏற்படலாம். விளையாட்டு போட்டிகளில் சில மாற்றமான அனுபவம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். சிற்றின்ப செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் குறைந்து நெருக்கங்கள் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாகும். சொத்துக்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். கடகராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலைகள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் குறித்து சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கைகள் அதிகரிக்கும். மனதை உறுத்தி வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்வுடன் காணப்படுவீர்கள். வரவுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். அரசு காரியத்தில் பொறுமை வேண்டும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் மறையும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் கால தாமதத்திற்கு பின்பு நிறைவேறும். விருச்சக ராசி அன்பர்களே, தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் உண்டாகும். தற்பெருமை பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பாடங்களில் கவனம் வேண்டும். கால்நடை விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடியான சூழ்நிலைகள் உருவாகும். தம்பதிகளிடம் அனுசரித்து செல்லவும். ரகசியமான சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். புதுவிதமான இடங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும்.
மகர ராசி அன்பர்களே, அரசு பணிகளில் இருந்து வந்த கால தாமதங்கள் குறையும். விவசாய பணிகளில் மேன்மையான சூழல்கள் ஏற்படும். கல்வி பணிகளில் மாற்றங்கள் உருவாகும். விளையாட்டு விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் நுணுக்கங்களை அறிவீர்கள். பிள்ளைகளுடன் வெளியூர் பயணங்கள் சென்று மனமகிழ்வீர்கள். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் மேன்மை ஏற்படும். மீனராசி அன்பர்களே, வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை அகலும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சிறு சிறு மாற்றங்கள் மூலம் லாபகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்துவீர்கள்.